நீலகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓமியோபதி துறை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பல்வேறு பணியிடங்கள் வந்து ஒப்பந்த அடிப்படை மற்றும் தினக்கூலி அடிப்படையில் வந்து நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதா சொல்லியிருக்காங்க. பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள். சரிங்களா? என்னென்ன பணியிடங்கள், எவ்வளோ வேக்கன்சி, யாரெல்லாம் எலிஜிபிள், இதற்கான சேலரி எவ்வளவு அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயுஷ் மருத்துவ அலுவலர் என்ஆர்ஹெச்எம் ஸ்கீமில் வந்து மூன்று வேக்கன்சி இருக்குது. பிஎஸ்எம்எஸ் அல்லது பிஹெச்எம்எஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு போர்டு மெடிக்கல் போர்டில் வந்து பதிவு பண்ண கேண்டிடேட்ஸாக இருக்கணும். அதாவது இந்தியன் மெடிசன் தமிழ்நாடு போர்டுலேயோ அல்லது டிஎஸ்எம்சி மெடிக்கல் கவுன்சில் போர்டுலேயோ டிஎன்ஹெச்எம்சி மெடிக்கல் கவுன்சில்லையோ பதிவு பண்ண கேண்டிடேட்ஸாக இருக்கணும். முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. அடுத்தது டிஸ்பென்சர் மருந்து வழங்குபவரை பொறுத்த வரைக்கும் பதினோரு வேக்கன்சி இருக்குது. டிஃபார்ம் அல்லது இன்டகிரேட்டட் ஃபார்மசி முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதற்கான சேலரி வந்து தினக்கூலி அடிப்படையில் ஒரு நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்தது பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் பதிமூன்று வே பதிமூணு வேக்கன்சி இருக்குது. மினிமம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினக்கூலி அடிப்படையில் முந்நூறு ரூபாய், ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் அப்படின்ற அடிப்படையில் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி இருக்குது. அடுத்தது தரவு உள்ளீட்டாளர் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. Bachelor degree in mathematics with statistics முடித்த கேண்டிடேட்ஸ், அதே மாதிரி ஒரு வருடம் வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடித்த கேண்டிடேட்ஸாக இருக்கணும். தமிழ் இங்கிலீஷ் வந்து ஹையரில் டைப்ரைட்டிங் தெரிந்த கேண்டிடேட்ஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. ஆப்டோமெட்ரிஸ்னை பொறுத்த வரைக்கும் ஒரு vacancy, bachelor degree in optometry அல்லது மாஸ்டர் டிகிரி இன் ஆப்டோமெட்ரி முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். பதினாலாயிரம் ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. டென்டல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, அதாவது ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடம் கோர்ஸ் டென்டல் Technician அப்படின்ற கோர்ஸ் வந்து மினிமம் ஒன் இயர் அல்லது டூ இயர்ஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. வேக்சின் கோல்டு செயின் மேனேஜரில் ஒரு வேக்கன்சி இருக்குது. மினிமம் கிராஜுவேஷன் டிகிரி முடிச்சிருக்கணும். பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ அல்லது பப்ளிக் ஹெல்த்தோ, computer application, hospital management, social science, material management, supply chain management, refrigeration and air condition, இது மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். கிராஜுவேஷன் முடிச்சுட்டு மினிமம் கிராஜுவேஷன் வந்து இதில் எதுலையாவது ஒன்று பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அண்டர் கிராஜுவேஷன் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. அடுத்தது ஆடியாலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆடியாலஜியில் ஆடியாலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜியில் வந்து டிகிரி பேச்சுலர் டிகிரி முடித்த கேண்டிடேட்ஸாக இருக்கலாம். அல்லது பிஎஸ்சியில் ஸ்பீச் அண்ட் ஹியரிங்கில் வந்து கோர்ஸ் முடித்த கேண்டிடேட்ஸ், ஆர்சிஐ அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் படித்த கேண்டிடேட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க எலிஜிபிள். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. அடுத்தது செக்யூரிட்டி கார்டில் ஒரு வேக்கன்சி இருக்குது. மினிமம் எட்டாம் எட்டாம் வகுப்பு படித்து எழுத படிக்க தெரிந்த கேண்டிடேட்ஸாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க எலிஜிபிள். ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரில் மூணு வேக்கன்சி இருக்குது. எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எழுத படிக்க தெரிந்திருக்கணும். சரிங்களா? ஆறாயிரம் ரூபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. ஓடி அசிஸ்டண்ட்டில் இரண்டு வேக்கன்சி இருக்குது. மூன்று மாதம் ஓடி Technician கோர்ஸ் முடித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எலிஜிபிள். பதினோராயிரத்தி இரநூறுபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. ஆடியோமெட்ரிஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ அல்லது ஈக்குவலண்ட்டான சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் முடித்த கேண்டிடேட்ஸாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அப்ளை பண்ணலாம். பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. அடுத்தது ஸ்பீச் தெரபிஸ்ட்டில் ஒரு வேக்கன்சி இருக்குது. Bachelor degree in audiology and speech language pathology முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். அல்லது பிஎஸ்சி ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. அடுத்தது மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கரில் ஒரு வேக்கன்சி இருக்குது. எட்டாம் வகுப்பு பாஸ் ஆர் ஃபெயில் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அது வந்து மினிமம் கேட்டிருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. சரிங்களா? ஓகே, இதற்கான கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முற்றிலும் தற்காலிகமான ஒரு பணியிடங்கள். அதே மாதிரி இது வந்து எப்பயுமே பெர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்டர்டேக்கிங் வந்து லெவன் மந்த்ஸ், அதாவது பதினோரு மாதம் ஒப்ப ஒப்பந்த அடிப்படையில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து அண்டர்டேக்கிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து நேர்லையோ அல்லது விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? Nilgiris dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இமெயில் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத வந்து ப்ராப்பராக வந்து மென்ஷன் பண்ணணும். அப்ளிகேஷன் நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டில் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து District Health Officer number thirty eight Jail Hill Road near C T scan Udhagamandalam six four three double zero one அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வித் நெசசரி டாக்குமெண்ட்ஸ் அனுப்பணும். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இதில் வந்து ரைட் சைடில் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அந்த பிளேஸில் என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மேலே மென்ஷன் பண்ணணும். விண்ணப்பதாரருடைய பெயர், அப்ளிகண்ட்டோடைய நேமு இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அவருடைய தகப்பனார் அல்லது அவங்களுடைய கணவருடைய பெயர், அதே மாதிரி பிறந்த தேதி, என்னைக்கு பிறந்தீங்க, டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணிடணும். உங்களுடைய கம்யூனிட்டி என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். சான்றிதழ்கள், கல்வி அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுடைய சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் ஜெராக்ஸ் வந்து என்க்ளோஸ் பண்ண அப்ளிகேஷன் கூட அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுமே வந்து மென்ஷன் பண்ணணும். ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணணும்னா பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய தற்காலிக மற்றும் நிரந்தர முகவரிகள் வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது ப்ரையாரிட்டி கேட்குறீங்க, அதாவது கோவிட் டைமில் வந்து அதாவது உங்களோட பேரண்ட்ஸை இழந்த கேண்டிடேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கெலாம் வந்து ப்ரையாரிட்டி வந்து டிஸ்டியூட் விடோஸ், ஆதரவற்ற குழந்தைகள் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வந்து அடிப்படையில் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் வந்து அதை கேட்டிருக்காங்க. அப்படி ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை சான்றிதழ் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் வந்து இதில் மென்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி கீழே வந்து சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணிட்டு லேட்டஸ்ட்டு ஃபோட்டோ வந்து மேலே ஒட்டணும். ஒட்டிட்டு கீழே சைன் பண்ணிட்டு டேட் பிளேஸ் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நெசசரி டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்துக்கு ஆதார் கார்டு, அதேமாதிரி டுவெல்த்து டிகிரினா டிகிரி, டிப்ளமோ டிப்ளமோ என்ன முடிச்சிருக்கீங்களோ அதற்கான சர்டிஃபிகேட், வேறு எங்கேயாவது முன்னாடி ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து வைக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். இது மாதிரி என்னென்ன நெசசரி டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அதை இந்த சர்டிஃபிகேட்ஸ் ஜெராக்ஸ் வைக்கணும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இதில் இருக்கக்கூடிய பணியிடங்களுக்கு எதுக்காவது எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.